ஒரு முறை விநாயகர் சிவபெருமான் தலையில் இருக்கும் சந்திரனை பார்த்து, தந்தையே, இது எனக்கு தாருங்கள் என்று கேட்கிறார். சிவபெருமான் இது விளையாடும் பொருள் அல்ல, இது சந்திரன் என்று மறுக்கிறார். பிறகு விநாயகர் அடம் பிடித்துக் கொண்டே சிவபெருமானை நோக்கி துதி பாட ஆரம்பிக்கிறார். இதில் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் சந்திரனை தர முடியாமல் மெய்மறந்து அமர்ந்திருக்கிறார். சிவபெருமான் எதுவும் சொல்லாமல் இருப்பதை புரிந்து கொண்ட கணேசர் சந்திரனை எடுத்துக் கொள்கிறார். சந்திரனை விநாயகர் நீரில் முக்கி விளையாடும் பொழுது சந்திரதேவனுக்கு உயிர் போய் வருகிறது. இந்த நேரத்தில் ஒரு அசுரன் தேவலோகத்தை நோக்கி போர் தொடுத்து வந்திருக்கிறான். இதனால் பூதகணங்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் கணபதியை அழைத்து வாருங்கள் என்கிறார். பூதகணங்கள் சென்று கணபதியை பார்க்கும் பொழுது அவர் நிலவை வைத்து விளையாடிக் கொண்டிருக்கிறார். சந்திரனையே இவ்வளவு பாடுபடுத்துகிறாரே, நாம் கிடைத்தால் என்ன செய்வார் என்று பயந்து போன பூதகணங்கள் சிவபெருமானிடமே வந்துவிடுகிறார்கள். பார்வதி தேவி சிவபெருமான் தலையில் நிலவு இல்லாததை கவனித்து சந்திரன் எங்கே என கேட்கிறார். பூதகணங்கள் அனைத்தையும் பார்வதி தேவியிடம் கூறுகிறார்கள். அப்போது அந்த இடத்திற்கு வந்த கணபதியிடம் பார்வதி தேவி, கணேசா, அந்த நிலவை கொடு என்று கேட்டார்கள். ஆனால் கணேசன், இது என்னுடைய அலங்கார பொருள், இது என்னிடம்தான் இருக்க ஆசைப்படுகிறது என்கிறார். உடனே சந்திர பகவான் பயத்தில் நடுங்க ஆரம்பிக்கிறார். விநாயகர் சிரித்துக் கொண்டேன் நிலவை சிவபெருமானின் தலையில் வைக்கிறார். உங்களுக்கு கணேசர் பிடிக்கும் என்றால் ஓம் கணபதி என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.